அண்ணா இந்த முதல் சீட்டு மாடு கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்கண்ணே.
ஹலோ பைக் வந்துருங்க தம்பிடா, பைக் வாங்க, ஒத்துழைப்பு பைக் வாங்க.
எல்லைக்கு முன்னாடி இல்லை பைக்கெல்லாம் போயிருங்க. விளம்பரம் தாண்டி முன்னாடி போயிருங்க, யாரும் நிற்காதீங்க. வீடியோ வண்டி மட்டும் நிற்பாங்க. 3-4 பேர் நிற்கிறாங்க. மாறி மாறி எடுத்துவாங்க. அவங்களுக்கு இடையில யாரும் போயிடக்கூடாது. 10 வண்டி போட்டிருக்கா, போட்டிருக்கா.
போற நீங்க போருங்க, நெடுஞ்சாலை சரி ஓடுங்க.
இந்த நடுமாட்டிருக்கா விட்டாச்சு. விளம்பரம் வண்டி கிளம்பலாம், வண்டி விட்டாச்சு. வாகனக்காரே கொஞ்சம் ஒதுங்கிங்க, மாடு விட்டாச்சு.
அவ்வளவு
பைக்கை கொஞ்சம் சைடில் போடாதப்பா, வண்டி போகும்போது சைடில் போகாதீங்க. மாட்டு
கிருஷ்ணமூர்த்தி வேட்டைக்காரன் பார்த்து
கொஞ்சம் அனுப்பிடுங்க. அப்படியே வண்டி அனுப்பிடுங்க. வலதுபுறமா செல்லுங்க. மாடு வரும்போது கொஞ்சம் ஓரமா போயிருங்க.
வேட்டை கொடிக்குள்ள ஏற்ற வேட்டைக்காரன் பார்த்து ஒரு அவர் முடிஞ்சிருக்கிற சொல்றா தம்பிராட்டு.
மாடு
முதலாவதாக கொடிக்குளம் வேட்டைக்காரன் பார்த்து, இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக திருவாக்காடு கொடிக்குளம், இரண்டாவதாக மூன்று வடவயலா புதுப்பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொடிக்குளம் இலக்கியம் தலைவர் வேட்டைக்காரன் பார்த்து ஊட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி, இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை ஊட்டி வருகின்ற சாரதி ரமேஷ், மூன்றாவதாக மூன்று செல் ராக்காட்சி அம்மாள், கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி. ஆறாறு கலையரசு நினைவாக சேவை ராக்காட்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம். நான்காவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைலா திருவா பாடியா. கடுமையான போட்டி வரும் சாரதிகள் கவனமாக தந்தை வாரியா. முதலாவதாக கொடிக்குளம் AKM brother வேட்டைக்காரன் பார்ட்டி ஓட்டி வருகின்ற சாரதி தேவகோட்டை அங்குசாமி. இரண்டாவதாக மீண்டும் ராக்காட்சியம்மன் கலையரசு நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை. நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சி எம் பெரியசாமி. லாரியா மலிவு லாரியா அதான் லாரியா லாரியா. எல்லாம் ஒன்றியம் சொல்ல மாட்டீங்களா? உங்க மாட்டையை பார்த்துட்டு போறீங்களா? வர்ற வண்டியை ஓரம் கட்டிக்கிட்டு போங்க ஒன்றியா ஒன்றிய அவங்களோட மாட்டையே பாக்குறாரியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கொடிக்குளம் ஏகேஎம் பிரதர்ஸ் வேட்டைக்காரன் பார்ட்டி. இரண்டாவதாக திருவாப்பாடி கேபி மணிமுத்துச்சேரி நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி. மூன்றாவதாக வடலவர் ஆர் கே சேர்வை. நான்காவதாக மீண்டும் ராக்காட்சி அம்மன் நினைவாக கலையரசி கே புதுப்பட்டி கே அம்பாள். தற்போது மூன்றாவதா நான்காவதா வடக்கு மணமேல்குடி உருத்தார் உறவுகள் தேவகோட்டை பிரசாத் முதல் தற்பொழுது மூன்றாவதாக கடுமையான போட்டி நிலவுகிறது. தற்பொழுது ஐந்தாவதாக தேவர் மகன் சத்யா கலிய நகரி. கடுமையான போட்டி நிலவுகிறது. கடுமையான போட்டிக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மனுநீதி தேவர் நினைவாகவா கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலம். இரண்டாவதாக கொடிக்குளம் ஏகேஎம் பிரதர் வேட்டக்காரன் பார்த்து ஓட்டி வருகின்ற சாரதி அங்கசாமி. மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி. நான்காவதாக தற்போது கடுமையான போட்டி நிலவுகிறார். நான்காவதாக அறந்தாங்க தொட்டிச்சி என்பால் பேருவரை 5 வேண்டுக்காய் ஆறாவதாக வடவர்கள் ஆர்கே சேர்வை. ஏழாவதாக பூக்குருளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். எட்டாவதாக மீன்மிக்கல் ராகாட்சி அம்மன் கலவரசு நினைவாக கே அம்பாள். நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 10 வண்டிகள், 11 வண்டி. 11வதாக மதுரை ஆறு பிரகரா.
காரெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க, காரெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க. இவ்வளவு ஆர்வப்படுறது அழகா கமிட்டி இறங்கி ஒதுங்கணும். வேலை ஓடிட்டு லாரி லாரி பஸ் பஸ் காரு காரு என்னடா அது? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அதை கிருஷ்ணமூர்த்தி பேட்டைக்காரன் பாட்டு சொன்னா ஒருத்தர் சொல்றாங்க, ஒருத்தர் சொல்லாங்க, போதுடா எழுதுறவங்க சொல்றேன். ஆமா, ஒருத்தர் சொல்றாங்கன்னா ஒருத்தர் சொல்லாங்கிறா, என்னடா படுத்துறீங்க? முதலாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கலிய நகர் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக கொடிக்குளம் ஓகேவன் பிரதர் வேட்டைக்காரன் பார்த்து ஓட்டி வருகின்ற சாரதி அங்கசாமி. மூன்றாவதாக திருவாப்பாடு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PN Periyasamy. நான்காவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் திருத்தாறு உறவுகள் வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை. ஐந்தாவதாக வடவர்கள் ஆர்கே சேர்வை. ஆறாவதாக அறந்தாங்கி பத்திச்சி என்றால் தேர்தல் 5-1 காலினுடை RKM பிரதர்.
போலாமா?
ஆறாவதாக பூக்குழி காலமுத்து கோனார்.
மாப்பிள ஓடல. ஆ போன போன முத மாடு.
மூன்றாவதாக அறந்தாங்கி பத்திச்சி அம்பாள் கூறுவர் 5-1 காலி. நான்காவதாக கொடிக்குளம் AKM brother Krishnamurthy வேட்டைக்காரன் கார்த்தி. தற்பொழுது நான்காவதாக பூக்கொண்டு காலமுத்து போனார் ரெட்டீஸ்வரன். கடுமையான போட்டி நிலவுகிறது, நடைபெறுகிற நடுமாட்டிலே மொத்தம் 10 வண்டிகள்.
11 வண்டி சாரி நடைபெறுகிற நடுமாட்டில் 11 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாமி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy. கசிரவாடு 18ஆம் படி கருப்பு மணி திருவாப்பாடி PM. மறுபடியும் மூன்றாவதாக பூக்கொள்ளையா தொட்டிக்கு என்றால் அறந்தாங்கியா ஊர் வரலாம். மூன்றாவதாக தொட்டிக்கு என்றால் ஊர் வர ஐந்து என்ற காலி. நான்காவதாக பூக்கொள்ளை கருமுத்து கூட ருத்திபுரம். ஐந்தாவதாக கொடிக்குளம் ஏகேஎம் கிருஷ்ணமூர்த்தி வேட்டைக்காரன் பார்த்தி. ஆறாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் ஏகேஎம் உருத்தான உறவுகள் நடக்கும். ஏழாவதாக வடவயல் ஆர்கே தேர்வு. 10 வண்டிகளில் 7 வண்டிகள் வடக்கு புதுக்குடி சுப்பையா படையாட்சி வீடுகிறவர். சுப்பையா படையாட்சி வீடுகிறவர். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கலிய நகரி மனுநீதி தேவர் நிர்வாக தேவர் மகன் சத்யா. தற்போது இரண்டாவதாக புதுக்கோட்டை, மூன்றாவது திருவாப்பாடி, நான்காவதாக அறந்தாங்கி நல்வரை, ஐந்தாவதாக கொடிக்குளம், ஆறாவதாக தேவகோட்டை வடக்கு, ஏழாவதாக வடமேல். 10 வண்டிகளில் 7 வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. அது கடைசியா வந்ததுனால அது அப்படியே அந்த உள்ள ஊர் போய். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கலிய நகரி மனுநீதி ராஜா பூக்கொள்ளை காலவைத்து போனார் நிர்வாக ரெட்டீஸ்வரன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிக்கு அம்பாலா திருவா பாடியா. மூன்றாவதாக திருவாப்பாடி கேட்டு மணிமுத்து தேர்வை. நான்காவதாக தொட்டிக்கு என்றால் அறந்தாங்கி மூன்வரை 5 2 காலி. மணிக்காலையா மும்பையா சலீமா சத்யாபயா படையாற்றி கடை உறக்கல விஸ்வநாதராஜ் மகேந்திரா கடவுத்தரையா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. சுத்தாபுள்ள ரெண்டு இடம் போடுறாரா? பைக் வாங்க, பைக்கு உழவு வீட்டுல ஒன்று தவிர மற்றவங்க வாங்க, கொஞ்சம் உத்தரவு சொல்லுங்க வாங்க. ரெண்டு மாடு தனியா. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. சிங்கவன ஜமீன் ராஜா பூக்கொள்ளை காலமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரர் ராஜா. அந்த கொட்டாயிட்ட திருப்பி நமக்கு ராஜா கேட்கிறான். அந்த கொட்டாயிட்ட திருப்பி கொட்டாகை இல்ல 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 இல்ல, இந்த கொட்டாயிட்ட திருப்பி நல்லா இருக்கும். ரைட்ல இடம் இருக்கிறாரு ராஜா, ரைட்ல இடம் இருக்கா? ரைட்ல போ, உள்ள போ, ரைட்ல இடம் இருக்கு நல்லா. மாடு போடு. முதலாவதாக கலியநகர் தேவர் மகன் சத்யா, இரண்டாவதாக சிங்கவன ஜமீன் ராஜா பூக்கொள்ளை காலமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன், மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய
போயிடுமா முன்னாடி.
திருவாப்பாடியா. மூன்றாவதாக குடிக்குளம், நான்காவதாக வடவயல், ஐந்தாவதாக திருவாப்பாடி. கரீமா ரமேஷா, அரண்மனை கரீமா கருணசேரி ரமேஷா, ரெண்டு பேரும் கண்ணத்துல ஒரு மேல ஒரு கொண்டு வீரர்களுக்கான ராஜமாணிக்கமா கருவணசேரி ரமேஷா அரும்பல. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்புத்தாம்பட்டி மணற்காலை. இரண்டாவதாக சிங்கவன தமிழ் ராஜா பூக்கொள்ளை காலமுத்த கோரார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்போது இரண்டாவதாக கொடிக்குளம், மூன்றாவது சிங்கவரம், நான்காவதாக வடவயல், ஐந்தாவதாக திருவாப்பாடி, ஆறாவதாக வடக்கு.
எல்லா மாடும் ஒன்று சேர்ந்தது தானே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கலிய நீர் நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஒன்றுண்ணே அந்த பக்கம் வைண்ணே, அங்கிட்டு வரசு இருக்கு.
இரண்டாவதாக தற்பொழுது வடவயலா, இரண்டாவது வடவயலா கொடிக்குளமா, வடவயலா கொடிக்குளமா, இரண்டாவதாக கொடிக்குளம், மூன்றாவது வடவயல், நான்காவதாக வடக்கூர் முத்துமாரி, தற்பொழுது நான்காவது பூக்கொள்ளை, ஐந்தாவது திருவாப்பாடி, ஆறாவது வடக்கூர் முத்துமாரி.
மாடை விடுண்ணே, மாடை விடுண்ணே. அண்ணா விடுண்ணே, பின்னாடி காப்போம்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கலியநகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக கொடிக்குளம் ஏகேஎம் பிரதர் கிருஷ்ணமூர்த்தி வேட்டைக்காரன் பார்த்து. மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்ந்தவா சிங்கவன தமிழ் ராஜாவா. நல்ல ஓட்டு நடுமாடு. இதே நிலைமை நீடிச்சா என்ன கோர்ட்டுல தலைவலி. வீடியோ எடுக்கிறாரோ கவனம், பார்த்துக்கோ வாங்க. அடுத்தடுத்து இருக்கு எல்லா மதனையா அறிக்கையில முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கடிய நகரி மழவேதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இதெல்லாம் வீடியோ போயிருக்கா, சும்மா விடுறதுக்கா? வீடியோ யாருமே எங்கய்யா? இரண்டாவதாக கொடிக்குளம் மூத்த பிரதர் கிருஷ்ணமூர்த்தி வேட்டைக்காரன் பார்த்தி. மூன்றாவதாக சிங்கவன தமிழ் ராஜா. நான்காவதாக வடவயல் ஆர்க்க. ஐந்தாவதாக திருவாப்பாடி PN. ஆறாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் வடக்கூர் முத்துமாரியம்மன். மாடு கொடியெடுத்து ஆதிப்பட்டணம் வந்து கொண்டிருக்கிறார். ஆதிப்பட்டணம் வருகிறது. மாடு கொடியெடுத்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கலிய நகரி. ஐயா மணிக்காரன் விடவா போறீங்களா? வேண்டாமா? சரி, அம்மா பட்டணம் தாண்டியாவது விடுறேன் வாங்க. முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக கொடிக்குளம் பிரதர், மூன்றாவதாக வடவயல் ஆர்கே, நான்காவதாக சிங்கவலை தமிழ் ராஜா, ஐந்தாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy, ஆறாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன், ஸ்ரீமகோட்டை பிரசாத் மொபைல். மாடு குடியெடுத்து அம்மா பட்டணம் கடத்தெருவிலே வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக கலிய நகரி உள்ளூர் வைத்தால் அம்மா பட்டணம் தாண்டிங்களா? கமால் கறிக்கடையை தாண்டி விடுவிக்கவா? சார் எல்லாரும் கமால் கறிக்கடையில கறி வாங்கிட்டு கூட 500 தானா? கமால் மாப்பிள்ள வந்து கூட 500. அது சொல்ல சொல்லவே இன்னொரு காலா இருக்கும். வணக்கம். அதில் மூன்றாவதாக அருள்முத்தாம்பட்டி மணிக்காலை, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிங்கவனை தமிழ் ராஜா, தற்போது இரண்டாவதாக கொடிக்குளமா சிங்கவனமா? இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவது திருவாப்பாடி, நான்காவதாக வடக்கு. எல்லாம் போச்சு, ரிசல்ட்டே மாறிடுச்சு. கையை ஊட்டாதியா. மணிக்கால என்ன போய்கிட்டே இருயா.
நம்மாடு கிராஸ் வரான்.
அது
நம்மாடு இடையில கிராஸ் ஆயிட்டு.
மணிக்கால போய்கிட்டே இருயா. இது ராஜா.
முதலாவதாக கலியநகரி, இரண்டாவதாக திருவா பாடியா சிங்கவனம் ஐயாவா, இரண்டாவதாக சிங்கவன ஜமீன் ராஜா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர், மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் CM Periyasamy, நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை தேவகோட்டை பிரசாத் மொபைல் ராஜ மாணிக்கமா சலீமா. தம்பி நீங்க ஒரு விழுந்துறாங்க, நீனே தர்பூசணி பழம் மாதிரி இருக்கிற, அப்புறம் செதறி போயிடுவ. முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. விளம்பர வண்டிக்கு முன்னாடி போது மணிக்கால ஓட்டுற மாடுதான் முத மாடு. இரண்டாவதாக சிங்கவன ஜமீன் ராஜா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர், மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் திரு உருத்தான உறவுகள் தேவகோட்டை பிரசாத் மொபைல், நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வடவயல் RK Servai முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கலிய நகரி தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி போ. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிங்கவனை சமீன் ராஜா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி என்பது. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் KP Manimuthu Servar நினைவாக PM Periyasamy அவர்களுடைய மாடு. முதலாவதாக கலியநகரி, இரண்டாவதாக சிங்கவனம் பூக்கொள்ளை, மூன்றாவதாக வடக்கூர் தேவகோட்டை, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக வடவயல். மலமாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு முன்னாடி போயிடுங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் சிங்கவன ஜமீன் ராஜா. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துறை உருத்தான உறவுகள் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர்
மேலே ஏறிக்கா கிராஸ் ஆகும். நான் முத மாடு போகிறேன்.
PM Periyasamy அவர்கள். பத்திரகாளி துணை 18ஆம் படி கருப்பர் துணை. முதலாவதாக முதமாடு கலியநகரி, இரண்டாவது சிங்கவன பூப்பனை, மூன்றாவதாக வடக்கூர் உருத்தான உறவுகள்
தற்போது வீடுகள் பார்த்துக்கிட்டு முதல் மாடு மைக் வண்டிக்கு தனியாக
பிரசாத் மொபைல். நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. முதமாடு கலியநகரி பெரியசாமி. 11 வண்டிகளில் 4 வண்டிகள் ஒன்றொன்னா வரும். மொத்தம் 11 வண்டி, அதுல 4 வண்டி ஒன்னொன்னா தனித்தனியா வரும். முதமாடு கலியநகரி போகுரிக்குமார்.
பெட்ரோல் பங்கில் விட்டுருண்ணே வண்டியை.
சிங்கவன ஜமீன் ராஜா பாரமுத்த போனார் நினைவாக ரொட்டி போனார். மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள்
மருத்துவமனை தாண்டி மாடு வந்துருக்கு. எல்லையில கொடி வாங்க நபர்கள் ஆயத்தமா இருக்கணும். முதல் மாடு யாருப்பா கொடி வாங்குறது? கையெழுத்துப்பா. முதல் மாடு யாரு கொடி வாங்குறது? ராமச்சந்திரன். அடுத்து ரெண்டாம் மாடு யாரு? ரெண்டாம் மாடு, மூணாம் மாடு பாண்டியராஜ்.
விடணும், மொதல் மாடை விட்டுறேன்.
அடுத்து யாரு? நாலாம் மாடு பாரதி.
முதல் மாடு மைக் வண்டிக்கு தனியாக கலிய நகர் வந்துட்டுமா போமா.
பாரதி.
இரண்டாவதாக சிங்கவனம் ஜமீன் ராஜா பூப்பொல்லை வெங்கீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
வீடியோ சைடுல ஒடியாடாதே பாத்துங்க. வீடியோ வாங்க, சைடுல ஏறி வாங்கப்பா.
மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் பூர்வ பிரசாத் மொபைல். முதலாவதாக கலியநகரி, இரண்டாவதாக சிங்கவனம் பூப்பள்ளை, மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள்.
மாடு மாடு
நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
மாடு விடுங்க. எல்லையை தான் வந்து தம்பி ஏன்பா அடிக்கிறீங்க? நம்ம காளை மாடுகள்லாம் கொஞ்சம் வழக்கம் தான் இது பண்ணா எல்லையெல்லாம் கொஞ்சம் அடிக்க வேணாம், கொஞ்சம் பாவமா இருக்கு. நம்ம சிரமம் தான் பந்தயம் அடிக்கிறேன், எல்லையில வச்சு அடிக்க வேணாம், எங்களுக்கு பாவமா இருக்கு. பஞ்சாயத்து போய் வரணும்.